வாருங்கள், ஒரு அழகிய குக்கிராமத்திற்குள் போவோம். அங்கே ஒரு பெண் தனது கழுதையை பராமரித்து வருகிறாள். இதனை சில போர் அவளை பார்த்து எள்ளி நகையாடுகிறார்கள். ஒரு நாள் புயல் உருவாகியது. அடர்மழை பெய்தது. கிராமம் வெள்ளத்தில் மூழ்கியது. கிராமவாசிகள் அலறி அடித்துக்கொண்டு ஓடினார்கள். அந்த பெண் தனது கழுதையை வழிநடத்தி கிராமவாசிகளை கழுதையின் முதுகில் ஏற்றி காப்பாற்றுகிறார். கிராம சதுக்கத்தில் பெண் மற்றும் அவரது கழுதையின் சிலையை திறக்கிறார்கள்.